Thirutanigai channel பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இந்த கடையில் திருஷ்டி பட்டா என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. இதை பாருங்க, இந்த தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழம் ஒன்றுத்த போட்டு கடை எதிர்க்க வச்சிடணும். வரவங்க இதை பார்க்குற மாதிரி வைக்கணும், சரிங்களா? இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, வரவங்க வந்து இதை தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்வையாக வைக்கணும் நம்ம, சரிங்களா? இது முடிஞ்சதுன்னா அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறோம், ஒரு பவுல் எடுத்துக்கிறோம், சரிங்களா? பவுல் எடுத்துக்கிட்டு இந்த பவுலில் வந்து ஒரு கப்பு மாதிரி, கண்ணாடி இருந்தாலும் எடுத்துங்க, என்ன பிளாஸ்டிக் கூட எடுக்கக்கூடாது, கண்ணாடி மாதிரி ஒன்று கொண்டு எடுத்துக்கோங்க. இதில் இந்த பாருங்க, இந்த உப்பை இப்படி கொட்டிடணும். வரவங்க கண்ணில் படுற மாதிரி இதை நம்ம அவங்க வைக்கணும் கடையில். அப்போ தான் நமக்கு அந்த திஷ்டி இருந்தாலும் நமக்கு வராது, சரிங்களா? இந்த மாதிரி மிளகா எடுத்து இதை பாருங்கள், இந்த மிளகாயை இந்த காம்பை கட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4 பக்கமும் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து நடுப்பில் இப்படி வச்சிடணும், சரிங்களா? இதையும் வரவங்க பார்க்குற மாதிரி வைக்கணுமா. நம்ம அவங்க வந்த உடனே இதை தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு இதை அவங்க எதிர்க்க இந்த இதையும் வைக்கணும், இதையும் வைக்கணும். இது ரெண்டுமே வச்சிடணும். அவங்க வரும்போது இதை பார்த்தாங்கன்னு வச்சிங்களேன், நம்ம கடையை கவனிக்க மாட்டாங்க, இதில் என்ன இருக்குன்றது எதையும் யோசிக்க மாட்டாங்க. இதை பார்த்தாங்கனாலுமே அவங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் அவங்களுக்கு அது வந்தது மறந்து போயிடும், அவங்களுக்கு எதுவுமே தோணாது. இது ரெண்டு விஷயமாச்சுங்களா? இது ரெண்டுத்தையும் முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறோன்னு பாருங்கள், ஒரு சின்ன பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் என்ன பண்ணுறீங்கன்னா, பச்சை கற்பூரம் நம்ம இதில் வைக்கிறோம். அதுக்கு அடுத்து என்ன வைக்கிறோம், 2 லவங்கம். இது எல்லாமே வந்து லக்ஷ்மி வாசம் பண்ணுறது. அதனால் இது பட்டை, பட்டை வந்து மரப்பட்டையாகவும் இருக்கலாம், சுருள் பட்டையாகவும் இருக்கலாம். பட்டை வேணும், சரிங்களா? அதுக்கு அடுத்து என்ன இருக்குது பாருங்க, இதுவும் லக்ஷ்மி வாசம் பண்ணுறது. இது 5 லவங்கம். இந்த 5 லவங்கத்தையும் நம்ம இது கூட வச்சுக்கணும். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம்? ஏலக்காய். இந்த ஏலக்காவையும் நம்ம இதில் இது வருங்க ஏலக்காய், அதையும் 5, அதையும் இது கூட வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து என்னென்னா பாருங்கள், ஜவ்வாது. இந்த ஜவ்வாதை எடுத்து இதை பாருங்கள், இதில் ஒரு துளி, ரொம்பெல்லாம் வேண்டாம், ஒரு துளி இது கூட வச்சுக்கிறீங்க. வைக்கும்போது அந்த என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ எடுத்து போடும்போதே பாருங்கள், அவ்வளோ மனம், அந்த அளவுக்கு மனம். அப்போது இது என்ன ஆகும்னா, வரவங்களுக்கு அந்த கல்லால் இதை நீங்கள் வைக்கும்போது லக்ஷ்மியை வைப்ரேஷன், அதை இழுக்கிற சக்தி வந்து இவங்களுக்கு, இவங்க அனைத்து பேருக்கும் உண்டு லக்ஷ்மி வாசம் பண்ணுறது. அதனால் இதை என்ன பண்ணணும்னா, இதை பாருங்கள், இவ்வளோ பெரிய பேப்பர் தேவையில்லை இல்லை, இதை பாருங்கள் என்ன பண்ணுறோம், இதை நம்ம மடிக்கிறோம். மடித்து எடுத்துன்னு போய் கல்லால் வச்சிட்றோம். கல்லால் போட்டுடுங்க. அப்போது நமக்கு திஷ்டிக்கு இது வந்துடுது. திஷ்டிக்கு இதை கொடுத்துட்றோம், இதையும் வச்சிட்றோம், இதை கல்லால் போட்டுடுறோம். அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியுமா? கடையில் இந்த மாதிரி பண்ணுங்க. பண்ணிங்கன்னா இந்த பழத்தை வந்து ஒரு 4 நாள் ஆச்சுன்னா இந்த பழம் வந்து உங்களுக்கு ஒரு கலர் மாறிடும். அப்போ இந்த பழத்தை எடுத்துட்டு வேறு ஒரு பழம் தண்ணியை மாற்றிட்டு பழத்தை மாற்றி போட்டு வச்சுட்டுங்க. இது இருக்கலாம், இது எப்படியும் 15 டேஸ் கூட இருக்கலாம், ஒரு மாதம். இது நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா, காற்று பட்டு அந்த கண்ணார் பட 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 இந்த உப்பு இருவிடமா கல் மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை எடுத்து அப்படியே கொட்டிட்டு, சரிங்களா, அதை வந்து நம்ம புது உப்பு போட்டு இந்த மாதிரி பழம் வச்சு இந்த மிளகாயை நம்ம வைக்கணுமா. இதுதான். இதை கடைக்கு பண்ணுங்க, இது வீட்டுக்கு இல்லை, கடைக்கு, சரிங்களா? இதை பண்ணும்போது அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இந்த உப்பில் வந்து இந்த பாருங்க, இன்னும் ஒன்று வைக்கிறேன் இந்த திஷ்டிக்கு. இதில் வந்து பாருங்கள், வெண்கடுகு. இந்த வெண்கடுகை வந்து இப்படி தூவி விட்டுடுங்க இந்த உப்பில், சரிங்களா? இந்த வெண்கடுகை இப்படி தூவி விடுங்க, இதில் போட்டு விட்டுடுங்க, சரிங்களா? இந்த வெண்கடுகு போட்டுமா அவ்வளவுதாம்மா. இந்த தண்ணியை வந்து மாற்றி, சரிங்களா? இந்த தண்ணி வந்து 4 நாள் விட்டு அந்த பழம் ஒரு மாதிரி கலர் மாறிடும். அப்போ வந்து இந்த தண்ணியை அந்த பழத்தை எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி வேறு தண்ணியை மாற்றிடுங்க, அவ்வளவுதான். இது ரெண்டுத்தையும் இது வந்து எப்படியா இருந்தாலும் இது 15 டேஸ் இருக்கலாம். இது இந்த சால்ட்டு இது வந்து நாள் ஆயிடுதுன்னா இந்த சால்ட்டு வந்து கல் மாதிரி ஆகிடுமா, அப்போ நீங்கள் மாற்றிக்கலாம். அது வரைக்கும் இது இருக்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி குங்குமம் வச்சு கடை ஓரத்தில் வச்சுடுங்க. இதை கல்லால் வச்சுடுங்க, அவ்வளவுதாம்மா. இதான் இதுக்கப்பால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரியும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.